ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். காவேரி அப்படியே டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு மாமி வீட்டுக்கு கீழே போயிட்டு இருக்காங்க சாப்பாடு கொண்டுக்கிட்டு. அங்கே மாமியும் மாமாவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க இப்படி இத்தனை நாள் நம்மளை மறைச்சிட்டு இருந்திருக்காளே, என்ன இது, எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி வா நம்ம போய் கேட்போம். இப்போல்லாம் போய் கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி குழம்பிக்கிறதுக்கு மாமா மாமியும். நம்மளும் பேசாமல் இருந்துட்டோம். அந்த பையன் பார்த்தீங்களா எவ்வளோ அப்படியே உரிமையோடு எடுத்துகிட்டு வந்திருக்கான், ஆனால் இவா ஏன் வேணான்னு சொன்னா அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருக்க இங்கே காவேரி டொக் டொக் கதவை தட்டுது. வாப்பா யாரு அப்படின்னு கேட்க காவேரி உள்ள வர்றா. அந்த கையோட என்னப்பா அப்படின்னு கேட்க, இல்லை அம்மா சாப்பாடு பலகாரம் இதெல்லாம் கொடுத்துட்டு வர சொன்னா அப்படின்னு காவேரி சொல்ல, எப்பவும் துரு துரு துருன்னு இருப்ப இப்போ என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்குது. இல்லடி அம்மா அது வந்து ஏன் நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா? இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, நாங்கள் இன்னைக்கு விரதம், அதனால தான் எங்களுக்கு வேணாண்டி அப்படிங்கிறாங்க. சரி மாமி அப்படின்னு கிளம்ப அப்படியே காவேரி அப்படின்னு கூப்பிடுறாங்க மாமி. ஏ இவகிட்ட வேணாம், நம்ம இப்போ கேட்காத அப்படின்னு சொல்கிறாரு. ஏங்க நான் அப்போவே கேட்டிருப்பேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா நீ போம்மா அப்படின்னு காவேரி அனுப்பிடுறாங்க. சும்மா ஏங்க சபையிலையும் விட்டு கேட்க விட மாட்டேன்ட்டீங்க, அப்போவே கேட்டிருந்துருக்கலாம். ஆட்டையை கவனி ஆட்டையை கவனின்னு நிப்பாட்டிட்டீங்க. இப்போ இந்த பொண்ணுக்கிட்டே கேட்கலன்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது, எனக்கு மண்டே குழப்புதே அப்படின்னு கேட்க, நம்ம வீடு இருக்கவே இருக்கா நம்ம தம்பி, நம்ம போய் அவன்கிட்ட போய் கேட்போம். ஆ கரெக்டு, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. காவேரி என்ன பண்ணுறாங்க, மேலே போயிட்டு கரெக்டாக வீட்டுக்குள்ளே போயிட்டு விஜய் பார்க்க போகிறாங்க. விஜய் ஐ காவேரி என்னமோ சொர்க்கத்தையே பார்த்தது மாதிரி, என்னங்க பாவங்க விஜய் உண்மையிலே. பார்த்தா வா வா அப்படிங்கிறாங்க. சாப்பாடு கொண்டாந்து வைக்கிறாங்க. உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். ஓ மாமன் பட்னியாக இருப்பேன்னு கொண்டு வந்தியா அப்படின்னு சொன்னகையோட இந்த பக்கி என்ன பண்ணியிருக்கணும், ஆமானாலும் சொல்லியிருக்கணும். உண்மை விளம்பியா, இல்லை மாமிக்காக கொடுத்து விட்டாங்க அம்மா, அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. ஓ அவங்க சாப்பிடலனோன்னு வேணான்றதுக்கப்புறம் என்கிட்ட கொண்டாந்து பாவப்பட்டு கொடுக்குறியா? இது யாருமே யதார்த்தமாக சொல்லத்தான் செய்வாங்க. ஆனாலும் அதுக்கு கூட பாவங்க இந்த அளவுக்கு இறங்கி போகக்கூடாது விஜய். ஐயோ கோச்சுக்காத கோச்சுக்காத அப்படிங்கிறாரு. ஏன்னா அப்படியே முருன்னு முறைக்கிறாங்களா காவேரி. அப்படி முறைச்சோன்னா அப்படி பயந்துட்டு வார்த்தை வருது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை காவேரி அப்படின்னு சொல்லிட்டு, நீ வா சாப்பாடு எடுத்து வை நான் சாப்பிட்றேன். இல்லை நீங்கள் சாப்பிட்டுக்கங்க நான் கிளம்புறேன். காவேரி நில்லு அப்படிங்கிறாரு. என்ன வந்தோன்னே போகிற? இல்லை அம்மா வந்தால் திட்டும். என்னம்மா சின்ன பிள்ளை மாதிரி சந்தைக்கு போகணும், ஆத்தாவையும் காசு கொடு அப்படிங்கிற மாதிரி நான் போகணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இரு காவேரி, ஐயோ ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி மாமா சீர்சனத்தில் எடுத்துகிட்டு வந்தனே, அப்புறம் எப்படி இருந்துச்சு சொல்லாமல் போகிற அப்படிங்கிற அப்படி முறைச்சி பார்க்க, நல்லா கரெக்டாக வந்தேன்னா நான் நெட்டில் சர்ச் பண்ணேன், இப்படி தான் வருவாங்களா மாமைங்க, எனக்கு பிடிச்சிருந்துச்சா? என்ன ஒன்று அத்தை தான் அதை வாங்கிக்காமல் விட்டுட்டாங்க. அவங்க ஏற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா கொஞ்சம் சரியாக இருந்திருக்கும். சண்டை சச்சரவும் வரும், வாக்குவாதம் வரும், ஆனாலும் வாங்கிக்குவாங்கன்னு நினச்சேன், வாங்கிக்க மாட்டேன்ட்டாங்க. சரி சரி அப்படிங்கல, ஏங்க உங்களுக்கு அறிவு இருக்கா அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. உண்மையிலே காவேரி மேலே கோவம் கோவமாக வர போணுச்சு நமக்கு. ஆனால் அடுத்த செகண்டு அந்த கோவம் பூரா பொடி பொடியாக போயிருதுங்க. இன்னைக்கு இந்த சீனில் அப்படி காவேரி அப்படி தூக்கி டாப்பில் இருந்துட்டாங்க. சூப்பர், பரவாயில்ல, வெல்டன் காவேரி அப்படின்னு தான் சொல்லணும். யார் யார் அப்படி நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க. நீங்கள் ஏங்க இப்படி கஷ்டப்படுறீங்க, எனக்கு தாங்க முடியல. ஏன் விஜய் இப்படி கஷ்டப்படக்கூடாது, என்னால் தாங்க முடியல பொருட்களையே அப்படின்னு சொன்ன கையோட அப்படியே ரசிச்சு ரசிச்சு விஜய் பார்க்குறாங்க.
என்னது நான் கஷ்டப்படுறதை என் ஆளால் பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி பார்க்க, ஆமாங்க நீங்கள் இங்கே வந்து இறங்கி எவ்வளோ தாங்க வருவீங்க எனக்காண்டி, நீங்கள் இருந்த கெத்து என்ன, உங்கள் கம்பீரம் என்ன, விஜய்னா விஜயா நிற்கணும், அப்படி நிமிர்ந்து நிற்கணும், விஜய் விஜயோட இடத்துல தான் இருக்கணும். இங்கே வந்து எங்கள் அம்மா பேசுகிறத என்னால் தாங்க முடியல, நீங்கள் வந்து எவ்வளோ நீங்கள் இப்படி அடிபடுவீங்க, திட்டு வாங்குவீங்க, தயவு செஞ்சு போங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லுது. உடனே காவேரி இல்லாமல் நான் போக மாட்டேன் அப்படின்னு ஒத்த வார்த்தையில் முடிச்சுக்கிறாரு. போங்க அப்படின்னு சொல்லிட்டு போகுது. நம்ம கூட நினச்சோம் பயப்புல அப்படி டக்குன்னு கையை பிடிச்சி இழுத்து ஒரு ஹக் பண்ணி கிஸ் கொடுத்து போயிட்டு வா போயிட்டா அப்படின்னு சொல்லி அனுப்புவாருன்னு பார்த்தேன். ஆனால் பாவம் பட்டினியில் இருப்பார் போல இருக்கு. அதனால சார் டக்குன்னு பேசாமல் இருந்துடுறாரு. போனதுக்கப்புறம் எடுத்து வச்சு உட்கார்ந்து அப்பா செம்ம பசின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. மாமா மாமி வர்றாங்க. வந்துட்டு என்னடா பண்ணிட்டு இருக்க, வாங்க மாமி வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. காவேரி கொடுத்துட்டு போனாலாக்கும் அவங்க அத்தை பலகாரமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சாப்பிடுங்க கேசரி. ஆ வேணாண்டா வேறதான் ஓகே அப்படின்றாரு. அதுக்கப்புறம் இங்கே பாரு டவுட்டை கிளியர் பண்ணிட்டு போக வந்திருக்கோம், நீ எல்லாத்தையும் சொல்லுவியா சொல்ல மாட்டியா அப்படிங்கிறாங்க. ஆஹா தெரிஞ்சுட்டு போக வந்திருக்கே, இப்போ என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கம்பி கட்டுற வேலையெல்லாம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம், அந்த வீட்டு மருமேனா என்ன ஆகலை. டேய் மருமேன ஆகாட்டி நீ ஏன் சீர் கொண்டு வந்த? மருமை ஆகாட்டி என்ன, நான் அவளை லவ் பண்ணுறேன்ல, மருமை ஆன மாதிரி தானே என் காவேரி என்கிட்ட என் செல்லம் என்கிட்ட சொன்னுச்சு, அதனால தான் நான் வந்து சீர் சனத்தையோட வந்தேன். இருந்தாலும் அவள் ஏற்றுக்க மாட்டேங்கிறாளே, அப்போ எப்படா நீ சேருவ அப்படி இப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லையே அவள் கழுத்தில் தாலி இருந்துச்சே, ஆஹா கரெக்டாக நோட்டம் விடுதுகளே அப்படின்னு விஜய் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் சரியாக கவனிக்கலை, அது தாலி இல்லை தாலி மாதிரி அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்கிற? ஆமாம் சும்மா தாலி செயின் மாதிரி வாங்கி போட்டிருக்கா. அதாவது நீங்கள் படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, மனசில் நினச்சிட்டா புருஷன் ஆயிட்டான்னு. ஆமாம் அந்த மாதிரி தான் என்ன மனசில் புருஷனாக நினச்சிட்டா, அதனால அவளா ஒரு செயின் தாலி மாதிரி ஒரு செயினை வாங்கி போட்டுக்கிட்டா. காவேரிக்கு என் மேலே கொல்ல பிரியம், அதுதான் வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு நல்லா பொய்ய சுத்துறாரு. அதுங்களும் பாவம், ஓ அப்படியா மாமி நீங்களாம் சிஐடி வேலையில் போய் சேர்ந்துருங்க, என்னம்மா துருவி துருவி கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு விஜய் சொல்ல, ஓ ஹா அப்படின்னு சிரிச்சுக்கிறது. அப்போ இப்போ உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சா? எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என் மாமியார்ட்ட காவேரி அம்மாட்ட சொல்லிடாதீங்க. எதுக்குப்பா சொன்னால் அப்புறம் பிரச்சனை வரும், நீ என்ன ஊரு பூரா சொல்லிக்கிட்டு இருக்கியான்னு கேட்பாங்க. முக்கா கிணறு தாண்டிட்டேன், இன்னும் கொஞ்சோன்னு தாண்டினதுக்கப்புறம் முறைப்படி கல்யாணம் நடக்கும், அப்போ நீங்கள் வந்து நல்லா சாப்பிடுங்கோ அப்படிங்கிற மாதிரி பேச உடனே சரிப்பா சரிப்பா நாங்கள் ஏப்பா சொல்ல போகிறோம், உங்களுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நல்ல செய்தி சொல்லியிருக்க, சாப்பிடு சாப்பிடு ஸ்வீட் எடுத்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு போகுதுங்க. இங்கே விஜய் அப்படியே நான் கற்பனையில் அப்படியே காவேரியோடு இருக்காங்க. இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே போகிறாங்க. அப்படியே அவர் கொடுத்த செயின் எடுத்து பார்க்குறாங்க. அப்படியே நினச்சி நினச்சி காவேரி அழுகுது. சே ஏங்க இப்படி நீங்கள் எனக்கு கஷ்டப்படுறீங்க, எனக்காண்டி எனக்கு கஷ்டமாக இருக்குது, பேசாமல் நம்ம அவர் கூட ஓடி போயிடலாமா அப்படின்னு காவேரி சொல்லிடுறேன். காவேரி சூப்பர்மா வேற லெவல்மா அப்படின்னு தோணுது. அந்த செயின் எடுத்து பார்க்குறாங்க. அழகாக நெக்லஸ் உட்கழுத்தில் போடுற நெக்லஸுங்க அப்படி அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு கழுத்தில் வச்சு வேகமாக போட்டு பார்க்குறாங்க. ஆஹா இது காவேரி, காவேரி இது நர்மதாவுக்கு, உனக்கு இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி வச்சிடறாங்க. போயிட்டு என்ன பண்ணுறாங்க, தங்கச்சிட்டே கொடுத்துருவோம் அப்படின்னு தங்கச்சிட்டே கொண்டே கொடுக்குறாங்க. போய் மாட்டி விட்டு பார்த்து உடனே பப்ளிக்காவாங்க செய்கிறது. ஆத்தாக்காரது ரெடியாக நிற்கிறாளே, சும்மா விடுவாளா என்ன? யாருட்டடி எப்படி வாங்கின, இது எப்படியும் ஒரு பவன் ரெண்டு பவன் வரும் போல இருக்கே, காசு எதிரி உனக்கு அப்படின்னு ஆரம்பிச்சிருச்சு. காவேரி பார்த்தீங்கன்னா அப்படியே பங்கு பக்குன்னு முழிக்குது. என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியாமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.